சார் எங்க இருந்து சார் வரீங்க?
நம்ம சிவகாசியில இருந்து வரோம்.
சிவகாசில இருந்து இங்க வைகை டேமுக்கு வரீங்களா?
ஆமா.
ஓகே, சொந்த ஊரே சிவகாசிங்களா?
சிவகாசி தான்.
சிவகாசி சார்.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் பேசவே மாட்டீங்களா?
நாங்க.
பேச மாட்டீங்களா?
அவங்க கொஞ்சம் கேர்ள்ஸ் கூட பேச மாட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா சார் இருக்கு?
என்ன சொல்லுங்க?
இவங்க முன்னாடி அப்படி சொல்லிட்டா நான் மொபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லா கேர்ள்ஸ் கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா இப்போ வந்து நேச்சுரல்ஸ் கேட்கும் போது வந்து அப்படி சொல்றீங்க.
அதான்.
இதெல்லாம் ஆக்சன் மேடம், அதே தான்.
அவனை வெளியே விட்டு பாருங்க, நல்லா இந்த இதெல்லாம் நல்லா பேசுவேன், இங்கதான் பேச மாட்டேன்.
ஓகே சார், சிவகாசிலேருந்து இங்க வரீங்க,
சிவகாசி இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம் கிடா வெட்டுக்கு, அப்படியே போயிட்டு அப்படியே வந்தான்.
வைகை டேம் சுத்தி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்தான்.
சரி ஓகே, வைகை டேம்க்கு எத்தனை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இப்போ இல்லை, நிறைய தடவை வந்திருக்கோம். அதனால பிடிச்சதுன்னா வர்ற குமரி பிள்ளைய தான்.
வைகை டேம்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு
அதுகளை பாக்குறதுக்கு தான் மெயினா வர்றதே. ஆனா பூரா பேச மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, பார்ப்பாங்க, அவ்வளவுதான்.
நீங்க வர்றது ஓகே தான், ஆனா வைகை டேம்ல வர்றதே ஜோடியா தானே வருவாங்க. அப்ப எப்படி குமரிகளை வந்து நீங்க சைட் அடிக்க முடியும்?
சரி, அம்மா அப்பா கூட வர்றவங்களை பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். அவ்வளவு மனசு தேட்டிட்டு நம்மளுக்கு ஆள் கிடையாது.
Okay sir.
ஒரட்ட சடை கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வரேன் குத்தம்மா, உன் காதோர லோலாக்கு குத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா. அவ்வளவுதான் மேடம்.
முத்தமாவோ முத்தமாவோ?
முத்தம்மா முத்தம்மா தான் அதோட பேர், நேம் வந்து முத்தம்மா. அதை கணக்கு பண்ணி தான் அந்த பாட்டு எழுதுறேன்.
ஓ, இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்.
ரொம்ப பிடிச்ச பாட்டு.
ஓ, எதனால இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எதனாலனா நம்ம கிராமப்புறத்துல மண் வாசனை வீசின பிள்ளைய ரெட்டை சடை போட்டு அது வேற லெவல்ல இருக்கும், தாவாணி போட்டு. அதுதான் நம்ம கல்ச்சரு.
ஓ,
அந்த பிள்ளைய தான் நம்ம விரும்பி பார்ப்போம்.
அந்த மாதிரி பிள்ளைங்களை தான் நீங்க லைக் பண்றீங்க.
இப்போ உங்களை மாதிரிலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம்.